வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: முன்னோர்கள் வினை செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ புலனியக்கி பெற்ற பதிவுகளும் உண்டு. இம்மூன்றும் உன்னையே நீ உள்ளுணரும் அகத்தவத்தை இயற்றி ஒவ்வொன்றாய் படிச்செயல் பதிவு அகற்றி வர வேண்டும். உன்னில் பதிந்துள்ள வினை பதிவுகளை நீக்க தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் என்ற சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, தெய்வ அறிவே திருந்திய அறிவாம், உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே, செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயம் இல்லை அரும்பிறவி தொடர் என்று மகான் திருமூலர் சொல்றாங்க. தெய்வ புலவர் சொல்லும் போது, தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்ற அல்லால் அவம் செய்வார் ஆசையுள் பட்டு என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. சுவாமி கொடுத்திருக்கிற வரிகள்ல ரெண்டு வரிகள் கொடுத்திருக்கிறாங்க இன்றைய நாள்காட்டி வரிகள். முன்னோர்கள் செய்த வினை பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு என்று இந்த ரெண்டு வரிகள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. முன்னோர்களுடைய பதிவு, நம்ம அம்மா அப்பா, அவர்களுடைய அம்மா அப்பா, அவர்களுடைய அம்மா அப்பா, இப்படியே தொடர்ந்து ஒரு ஏழு பிறப்பினுடைய பதிவுகள் வந்து அதிகமாக நாம பிறந்து வளர்ந்து வாழும்போது நம்முடைய அந்த ஜெனட்டிக்ல கருமையத்துல பதிந்து இருக்கும். அதோடு அல்லாம அந்த முதல் மனிதன் இந்த பூமியில இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகையில அந்த முதல் மனிதன் எப்ப தோன்றினானோ அவன் எங்கிருந்து தோன்றினான் என்று சொல்லி சொன்னா அந்த விலங்கின வித்திலிருந்து தான் அந்த முதல் மனிதன் தோன்றிருக்கிறான். அப்படியே நாலறிவு, மூன்றறிவு, ரெண்டறிவு, ஒரு அறிவு, அந்த பஞ்சபூத திணிவுல தோன்றிய அந்த ஒரு அறிவு, இப்படி தொடர்ந்து வந்த அந்த இறை துகள் இருந்து நம் தாய் தந்தை வரை வந்த பதிவுகளுடைய அந்த ஒரு ரெக்கார்டட் கேசட்டு நம்முடைய ஜெனட்டிக்ல பதிந்திருக்கிறது. இது முன்வினை பதிவு. இந்த முன்வினை பதிவு நம்முடைய வாழ்க்கையில அதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்கப்புறம் பிறந்ததற்கு பிறகு ஒரு பதிவு, உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நாம இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாள் வரை நாம தெரிந்தோ தெரியாமலோ நாம சேர்த்த அந்த பதிவுகள் மேல் பதிவாக பிராப்த பதிவாக பதிந்திருக்கிறது. இப்ப இந்த ரெண்டு அடிப்படையில தான் நம்முடைய மூளையில ஒவ்வொரு செயல்களையும் விரித்து காட்டுகிறது.
ஒரு ஆறு அடுக்குகள்ல நம்முடைய பதிவுகள் பதிந்திருக்குது. நம்முடைய உடல் செல்கள்ல விரிவு சுருக்க பதிவாகவும், நம் மனதிலிருந்து தோன்றக்கூடிய எண்ணங்கள் அத்தனையும் மூளையில எண்ண பதிவாக, ஜீவகாந்தத்துல, உயிர் துகள்கள்ல, கருமையத்துல, வான்காந்தத்துல என்று ஆறு அடுக்குகள்ல இந்த பதிவுகள் நமக்கு பதிந்திருக்கிறது. இந்த ஆன்மாவினுடைய செயல்கள் அனைத்தும் அந்த முன்வினை பதிவு, முன்னோர்கள் செய்த பதிவு, அதே போல பிறந்ததற்கு பிறகு உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நாம் மறுபதிவாக போட்ட பதிவுகள் தான் விரித்து நமக்கு அவ்வப்போது இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வாக நம் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அந்த இறை உண்மையை நாம புரிந்து கொண்டு வாழணுங்க. நம் உடல் செல்கள்ல புலன்கள் வழியாக ஞான கர்ம இந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய ஞான இந்திரியங்களான தோல், நாக்கு, மூக்கு, கண், காது, கர்ம இந்திரியங்களான கை, கால், வலதுவாரம் பிறப்புறுப்பு, வாய் என்று சொல்லக்கூடிய இந்த புலன்கள்ல விரிவு சுருக்க பதிவாகவும், நம்முடைய மூளையில என்ன பதிவாக, ஜீவகாந்தத்துல உடல்ல இருக்கக்கூடிய உயிர்த்துகள் சுழற்சி அலையில ஜீவகாந்தத்துல பிரதிபலிப்பு பதிவாக, ஒவ்வொரு உயிர் துகள்கள்லையும் முன்னியக்க பதிவாக, கருமையத்துல தரப்பதிவாக, வான்காந்தத்துல சமுதாய பதிவாக இந்த ஆறு அடுக்குகள்ல பதித்து அவ்வப்போது இந்த நாம் செய்யக்கூடிய அந்த செயல்களுக்கு தகுந்தாற் போல, இந்த ஆன்மாவினுடைய செயல்களுக்கு தகுந்தாற் போல நம்மிடம் உள்ள அந்த பதிவுகள் விரித்து சுருக்கிறது என்ற அந்த பேருண்மையை நாம உணர்ந்து நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தவ நிலையில மௌனத்தோடு தற்சோதனை செய்து வாழும்போது தவம், மௌனம், தற்சோதனை, குணநலம் என்ற அந்த முழுமை நிலை நாம் பெற முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.